ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே போயிருக்கோன்னா நம்ம ரோட்டு கடைக்கு தான் நம்ம போயிருக்கோம். எவ்வளோ நாளாக ஆசை, என்னோடய ஆசை இந்த மாதிரி ரோட்டு கடையில் சாப்பிட்ணுன்னு. நான் ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட்டுருக்கேன். என்னுடைய அனுபவத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அண்ணா வந்து தவாக்கறியும் இதுவும் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இதுதான் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது, எங்களுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. தவாக்கறியில் வந்து சப்பாத்தியும் இந்த மாதிரி கொஞ்சம் இதுவும் கொடுத்தாங்க. அந்த தவாக்கறியில் சப்பாத்தி நல்லா ஊறி நல்லா செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சாப்பிடும்போது சப்பாத்தியானே தெரியல, அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இந்த இதுவும் இது சுட்டுட்டு இருக்காங்க. இதோட பேர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். கெஃபாஃப்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ரோட்டு கடையில் சாப்பிட்டுருக்கீங்களா? சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா அண்ணா சுட்டுட்டு இருக்காங்க. எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கடையில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. அண்ணா கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் தோணுது. வாவ், ஆவி பறக்குது, ரொம்ப சூடாக இருக்கும் போல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்டு ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வரட்டா?